இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான நாளிதழ்கள், அதாவது நியூஸ் பேப்பரில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள், தலைப்புச் செய்திகள், முதல் பக்க செய்தி என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக தினமலர். தினமலரில் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ரைடு அப்படிங்கிறது தான் இந்த தலைப்புச் செய்தி. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tasmac உயர் அதிகாரிகளின் வீடுகளில் ரைடு, ரூபாய் நூறு கோடி ஊழலில் அமலாக்கத்துறை தீவிரம் அப்படிங்கிறத இவங்க கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல தினமணி பேப்பர், தினமணி பேப்பரையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, tasmac மேலாண் இயக்குனர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை, ரூபாய் நூறு கோடி முறைகேடு விவகாரம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில நியூஸ் பேப்பர்களுக்கு கிடைத்த செய்தி நேற்று இரவு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு கிடைக்கல போல. ஏன்னா இந்த செய்தி நேற்றே நடந்துருச்சு. இன்னைக்கு காலையில வந்திருக்க நியூஸ் பேப்பர்ல இது இடம்பெற்றிருக்கு. ஆனா நேற்று இரவு விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்கல்ல இந்த செய்தி சேனல்கள், அவங்களுக்கு இந்த நியூஸ் வந்து எப்படியோ கண்ணில் தட்டுப்படாம போயிருச்சு. அவங்க எதை பத்தி விவாதம் நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, doctor Ramadoss versus doctor Anbumani, பாமகவுக்குள் நடப்பது என்ன அப்படிங்கிறத நியூஸ் எயிட்டீன் சேனல்ல இருக்கக்கூடிய சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில, சொல்லதிகாரம் விவாத நிகழ்ச்சியில விவாதம் பண்ணியிருக்காங்க. அதே போல puthiya thalaimurai இவங்களுக்கு சற்றும் சளைக்காமல் நேர்பட பேசு நிகழ்ச்சியில பாமகவுக்குள் என்ன நடக்கிறது, பாஜக என்ன நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான சம்பவத்தை பத்தி விவாதம் பண்ணியிருக்காங்க. பாமகவுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனையா? தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதை மாத்த போதா? ஒரு கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் ஆயிரத்தெட்டு இருக்கும். அதை பத்தி விவாதம் நடத்தக்கூடிய உங்களுக்கு தமிழக மக்களுடைய வரி பணத்தை ஒருத்தவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க, அதை நோக்கி ed raid விடுது அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு தெரியாம போயிருச்சு? ஏன் அதை பத்தி உங்களுக்கு விவாதம் நடத்த டைம் கிடைக்கல? இந்த விவாத நிகழ்ச்சிகளுக்கான தலைப்புகள்லாம் நீங்க தான் எடுக்கிறீங்களா, இல்ல இந்த பெண் நிறுவனம் எதை சுட்டி காட்டுதோ அதை பின்பற்றி நடக்கக்கூடிய ஆட்டு மந்தைகளா செயல்படுறீங்களா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழக மக்கள் மனசுல எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.